நம்ம இன்னைக்கு வந்து பொங்கலை பத்தி பேச போறோம்.
பேசுங்க.
வெண்பொங்கலா?
இல்ல, பொங்கல் செலிப்ரேஷன், அதாவது தமிழர் திருநாளை பத்தி பேச போறோம்.
சக்கரை பொங்கலா?
ஸ்கூல் லீவ் விடும்போது வரும் பொங்கல்.
ஓ, ஸ்கூல் லீவ் விடும் போறமா? அப்போ சனி ஞாயிறுலாம் உனக்கு பொங்கல் தானா?
ஆமா. இல்லையே.
அப்புறம்
வீட்ல வந்து எப்போ வந்து பொங்கல் செய்யறாங்களோ அப்பதான் பொங்கல்.
உங்க
டம்படப்பா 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 டப்பா டப்பா டம்படப்பா டம்படப்பா.
என்ன என்ன அதான்
யோ, என்னையா முட்டுற?
இல்ல, அவர் என்னன்னு கேட்டாரு, அதான் சொன்னேன் நானு. மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கலா?
ஆ ஆ மாட்டு பொங்கல்.
நீங்க சொல்லுங்க கோகி.
நானும் அதே தான். 3 மணிக்கு எழுந்து மியூசிக் போடுவேன் வீட்ல இருந்து வெளிய.
3 மணிக்கு எங்க போய் மியூசிக் பாட போறீங்க?
போகி கொளுத்தி வெளியே எல்லாம் மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடுவேன்.
யோ,
அதத்தான் ஏன் எதுக்கு கொண்டாடுறான்னு கேக்குறோம்.
போகி.
அதான் காணும் பொங்கல்.
சுவாவா மிட்டாவா?
ஆ, ஆமா.
அப்படியா? ஆ ஆ
ஆ, அதுதான். ஆ.
மிட்டாய் துண்ணவே தெரியல, மிட்டாய் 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 வராரு.
ஆ சரி சரி. நம்ம இன்னைக்கு வந்து பொங்கலை பத்தி பேச போறோம்.
பேசுங்க.
வெண்பொங்கலா?
இல்ல, பொங்கல் செலிப்ரேஷன், அதாவது தமிழர் திருநாளை பத்தி பேச போறோம்.
சக்கரை பொங்கலா?
சரியா? பொங்கல் எப்போ வரும்?
வரும்போது வரும்.
வரும்போது வரும்னு எப்போ எனக்கும் தெரியும், எப்போ வரும்னு கேட்டேன்.
என்ன அது ட்ரெயின்?
மதியானம் சாயங்காலம் பஸ்ல வந்துரும்.
நல்ல வேளை ட்ரெயின்ல வரும்னு சொல்லாம போனானே.
இல்ல ஃபிளைட்ல வரும் சொல்லலாம்னு நினைச்சேன்.
இந்த மாதிரி குதர்க்கமா பேசக்கூடாது, கரெக்டா கேட்கறது பதில் சொல்லணும். சரியா?
சரி, சைக்கிள்லே வரும்.
போச்சுப்பா.
கொக்கி குமார்,
சரி, நடந்துதான் வரும்.
பொங்கல் திருநாள் எந்த நாளில் வரும்?
திருநாள்ல வரும்.
என்ன நான் என்ன திருநாள்ல வரும்னு சொன்னேன்? திருநாள்
யாருக்கு தெரியும்? நீ நம்ம கேக்குற?
சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா.
ஸ்கூல் லீவ் விடும்போது வரும் பொங்கல்.
ஓ, ஸ்கூல் லீவ் விடும் போறமா? அப்போ சனி ஞாயிறுலாம் உனக்கு பொங்கல் தானா?
ஆமா. இல்லையே.
அப்புறம்
வீட்ல வந்து எப்போ வந்து பொங்கல் செய்யறாங்களோ அப்பதான் பொங்கல்.
ஏய் சூப்பர்யா, சூப்பரு.
உங்க வீட்டுல லீவ் விடு.
அவங்க வீட்டுல பொங்கல் வைக்கிறப்ப பொங்கலாமே.
அதுதானே பொங்கல் எப்போ செய்யறாங்க அப்பதான் பொங்கல்.
அப்பனா எங்க வீட்டுல சனிக்கிழமை சனிக்கிழமை பொங்கல் செய்யறாங்களா? இப்ப டெய்லி
அப்புறம் ராம போட
அப்ப
வார வாரம் பொங்கலா?
வேண்டியதான்.
வந்து பொங்கல் சொல்ல வேண்டியதா நீங்களா?
சரி சொல்லுங்க கொக்கி குமார்.
எனக்கு என்ன, வீட்டுல லீவ் விட்டாங்கன்னா பொங்கல் வைப்பாங்க, அதான் எனக்கு பொங்கல். எனக்கு என்ன பொங்கல் அதானே நான் சொல்ல முடியும்.
எந்த வாத்தியார் உன்னை படிச்சு கொடுத்தாரு?
கணக்கு வாத்தியாரு.
தமிழ் வாத்தியார் தான்.
அதான் பிரச்சனை.
ஏன் அறிவு வாத்தியார்னா அறிவா சொல்லி கொடுத்துருப்பாரோ?
சரி புள்ளிங்க சொல்லுங்க, நீங்க புள்ளிங்க, எப்போ பொங்கல் வரும்?
பொங்கல் வந்துதான் எத்து துண்டு போவியா? நீ பாட்டு பொங்கல் வருது எப்போ வருதுன்னு கேட்டுனுக்குற, வேற வேலை வெட்டி இல்லாம.
ஏன்னா தமிழர் திருநாள்டா, பொங்கல்டா, இது கூடவாடா தெரியாது.
பொங்கல் தோ எத்து தாப்புல விக்கிறாங்க, வாங்கி தின்னு.
மிளகு இருக்கும், தூக்கி போட்டுரு ஓரமா.
ஆ, வடை கூட இருக்கும்.
அம்பி நீங்க சொல்லுங்க. அம்பி
சரி ஜெய், நீங்க கேக்குறீங்கன்றதுக்காக சொல்றேன்.
அம்பி எல்லாரும் கேளுங்க,
மலைக்கும் மண்ணுக்கும்
அவர் கரெக்டா சொல்லிடுவாரா?
சொல்றாரு கேளுங்க பாப்போம்.
நல்லா சொல்லுவாரு கரெக்டா.
சொல்லிட்டு சொல்லிட்டோம்.
இப்ப சொல்லுவாரு பாரு.
அம்பி சொல்லுங்க கேப்போம்.
மலைக்கும் மண்ணுக்கும் சூரியனுக்கும் இயற்கைக்கும் நம்ம ஒரு நன்றி நன்றி சொல்ற நாள் தான் பொங்கல் திருநாளா நம்ம செலிப்ரேட் பண்றோம்.
அரோகரா.
ஸோ இதுதான் பொங்கலோட விஷஸ்.
ஏ சூப்பர் சூப்பர். அதுதான் நம்ம தமிழர் திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இப்போ முக்கியமான ஒரு விஷயத்த கேட்க போறேன். பொங்கலுக்கு முந்தின நாள் நம்ம எந்த நாளை கொண்டாடுறோம்?
ஆனா
சொல்லுங்க சொல்லுங்க.
வெறும் நாள்.
நான் என்ன பெருநாள் நான் சொன்னேன், என்ன நாள்னு கேக்குறேன்.
இருக்கலாம். அதான் ஏன் வெறும் நாள்? பொங்கலுக்கு முன்னாடி நாள் வெறும் நாள்.
தம்பி நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட. சரி நீங்க சொல்லுங்க பிள்ளைங்க.
டம்படப்பா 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 டப்பா டப்பா டம்படப்பா டம்படப்பா. மோளம் அடிப்போம்.
மொளம் அடிச்சு.
மோளம் வச்சு பொங்கிய கொண்டாடுவோம்.
ஓ அப்படியா? அதான் உங்க ஊர்ல போ.
நெருப்பு கொளுத்தி மோளம் வச்சு கொண்டாடுவோம்.
ஓ அதுவும் செய்வாங்க, நல்ல விஷயம் தான். எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு தெரியாதா?
அதெல்லாம் தெரியாது.
நீங்க சொல்லுங்க கோபி.
நானும் அதே தான். 3 மணிக்கு எழுந்து மியூசிக் போடுவேன் வீட்டுல இருந்து வெளியே.
3 மணிக்கு எங்க போய் மியூசிக் பாட போறீங்க?
போகி கொளுத்தி வெளியே எல்லாம் மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடுவேன்.
யோ
அதத்தான் ஏன் எதுக்கு கொண்டாடுறான்னு கேக்குறோம்.
போகி.
அம்பி நீங்க சொல்லுங்க அம்பி.
என்னன்னா இந்த கெட்ட எண்ணங்களையும் இந்த வீட்டுல வந்து அதெல்லாம் வந்து பழைய பொருளை எரிச்சு நம்ம செலிப்ரேட் பண்றது தான் வந்து போகி பண்டிகை. ஸோ இதுதான் போகியோட ஸ்பெஷல்.
போகியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றதுதான். கெட்ட எண்ணங்கள், தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் நம்ம வெளியே அப்புறப்படுத்திட்டு புதிய எண்ணங்கள், தேவையான விஷயங்களை நம்ம ஏத்துக்கிறது தான் போகியா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். பொங்கலுக்கு அடுத்த நாள் என்ன நாளா கொண்டாடுறாங்க தெரியுமா? என்ன என்ன அதான்
யோ என்னையா முட்டுற?
இல்ல அவர் என்னன்னு கேட்டாரு, அதான் சொன்னேன் நான். மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கலா? மாட்டு பொங்கல்.
என்னதானே கேட்டாரு.
மாட்டு பொங்கல் தெரியும், அதனாலதான் மாட்டு பொங்கல் வச்சிருக்காங்க.
நானும் சொல்லுவேன்.
ஆமா,
மாட்டு பொங்கல் எதுக்காக கொண்டாடுறாங்க?
கல்யாணம் பண்றதுக்கு கொண்டாடுறாங்க மாட்டுக்கு.
யோ மாட்டு பொங்கல் கல்யாணம் பண்றதுக்கு இல்ல, தப்பா சொல்ற.
உங்களுக்கு கல்யாணம் அன்னைக்கா பண்ணாங்க?
இரு இரு இரு.
பூமு மாடு வருவான், பூமு மாடு காசு கொடுக்க.
ஆமா, 10 ரூபா வாங்குறதுக்குன்னா இன்னைக்கு மாட்டு பொங்கல் வைக்கிறாங்களா?
ஆமா, நாங்க காசு குடுத்துட்டு பின்னாடியே ஓடுவோம்.
நீ என்ன கேனத்தனமா பேசிக்கிற?
அப்பா
தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க.
யோ இரியா இல்லையா, பூம்பு மாடு தான்யா.
மாட்டு கல்யாணம் பண்றதுக்கு தான் மாட்டு பொங்கல் வைக்கிறாங்க.
ஏய்
ஏய், மாட்டு கல்யாணம் பண்றதுக்கு தான்
நீ ஓய்
ஏய்
வைக்கிறாங்க.
பூம் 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 மாடு.
நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல, நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல, நிறுத்துங்க.
நீ என்ன பூம் பூம் பண்ணி கிடக்குற?
பொங்கல் எதுக்கு கொண்டாடுறாங்க? மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்னா மாடு வந்து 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 இது போறதுக்காக, வந்து குட்டி போறதுக்காக,
ஏய்,
ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
குட்டி நல்லபடியா போறதுக்காக.
நீ இந்த ஜென்மத்துல முடிக்க மாட்ட. நீ அடுத்த அம்பிக்கு போ.
தம்பி நீங்க சொல்லுங்க, மாட்டு பொங்கல் எதுக்கு கொண்டாடுறாங்க?
மாட்டு பொங்கல் எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்கன்னா இந்த விவசாயிங்களுக்கு பசுமாடுன்றது வந்து அவங்களுக்கு பெரிய உறுதுணையா இருக்கு. ஃபார்மிங் பண்றதுக்கும் சரி, ஜல்லிக்கட்டு சரி, இந்த மாதிரி நிறைய விசேஷங்களுக்கு யூஸ் பண்றாங்க. ஸோ அதை போட்டி அவங்கள ஒரு நாள் லீவுன்ற மாதிரி அவங்களுக்கு கன்சிடர் பண்ணி அவங்கள வணங்கி கும்பிடுறது தான் மாட்டு பொங்கல்.
கரெக்ட். எப்படின்னா மாட்டு பொங்கல் அப்படின்றது வருஷம் முழுவதும் அந்த விவசாயியோடவே அது ஒரு அங்கமா இருக்கிறதுனால விவசாயம் சார்ந்த விஷயத்த வந்து நம்ம பொங்கலுக்கு கொண்டாடுறோம்னா அடுத்த நாள் அதுக்கு ஓய்வு கொடுத்து அதுக்கு வந்து பணிவிடை செய்யறது தான் விவசாயிகளுடைய வழக்கமா இருக்கு. இதை வீரத்தின் திருநாளாகவும் கொண்டாடுறாங்க. மதுரை பகுதிகளெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ஜல்லிக்கட்டு மிக சிறப்பா கொண்டாடுறாங்க. இது தமிழன் வீரத்தின் அடையாளத்தை அது உறுதிப்படுத்தும். சரி, நம்ம வந்து பொங்கல் பார்த்துட்டோம், மாட்டு பொங்கல் பார்த்தாச்சு. மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள என்ன பொங்கலை கொண்டாடுறாங்க?
ஏதோ சொல்லுவாங்களே, காணாம போச்சு.
காணும் பொங்கல்.
காணும் பொங்கல்.
அது எதுக்காக கொண்டாடுறாங்க?
காணாம போறதுக்கு கொண்டாடுறாங்க.
காணாம போறதுக்கு அப்ப காணாம போற பொங்கல் தானே வைக்கணும். காணும் பொங்கல் தானே வச்சிருக்காங்க.
அதான்பா, குடும்பத்தோட 4 பேர் இருந்தாங்கன்னா வெளிய போய் சாப்பிட்டு 4 பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க, காணாம போயிடுவாங்க.
சரி சரி, போதும் போதும், நீ சரி நீ சொல்லுப்பா.
அதான் காணும் பொங்கல்.
நாங்க கும்பலா போய் அட்டி போட்டுருவோம். அட்டி போட்டு கானா பாடி சும்மா சோவா மிட்டாவா இருப்போம். அதான் காணும் பொங்கல்.
சுவாவா முட்டாவா? அப்படியா?
ஆமா.
ஆ ஆ
ஆ, ஆ.
முட்டாய் துண்ணவே தெரியல, மிட்டாய் மிட்டாய் மாதிரி இருப்பாரு.
ஆ சரி சரி, ஓகே. நீ சொல்லுப்பா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். பீச்சுக்கெல்லாம் போயிட்டு சுற்றிட்டு வந்து என்னன்னா வெயில் வந்து தீஞ்சி காஞ்சி வருவேன் ஈவினிங்கா. தீஞ்சி காஞ்சி வருவேன் ஈவினிங்கா.
அப்ப நீ இப்ப காயில.
இப்போ காயில இந்த வண்டி வந்து வந்து பார்த்தா காணும் பொங்கல் மட்டும் தான் காஞ்சி வீடியோ.
அப்ப வருஷத்துல ஒரு நாள் பீச்சுக்கு போவீங்க.
கண்டிப்பாக.
அப்ப பீச் போயிட்டு பீச் உள்ள காணாம போயிடுவீங்களா?
இல்லை இல்லை, பீச்சு கிட்ட போய் வந்துடுவேன்.
ஒண்ணும் தெரிய மாட்டேங்க, என்னப்பா இருக்கீங்க அம்பி? நீங்க சொல்லுங்க அம்பி.
காணும் பொங்கலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உற்றார் உறவினர்கள்லாம் சேர்ந்து ஒரு நாள் சும்மா ஒரு கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லாம் அன்னைக்கு தான் வந்து நம்மளுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சான்ஸ் தான் வந்து நம்ம காணும் பொங்கல்ல நம்ம செலிப்ரேட் பண்ற நாளா இருக்கும். நன்றி.
ஏன் அம்பி கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் தெரியுது.
ஆ
நீங்களே இருக்கீங்களா மரம் பண்ணீங்களா? பேசாம அம்பி கூட எல்லாம் கிளாஸுக்கு போங்க, ஒழுங்கா படிச்சு பாஸ் ஆயிருங்க.
ஆ சரி. ஆ சரி.
Kutherkam TV நேயர்களுக்கு எங்களுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.